மேலே ஊற்று இல்லாதனால டேங்கோடைய மூடி எண்டு வரைக்கும் தண்ணி வரல. அதனால் அந்த கப்ளிங் கட்டாக இருந்த பீஸ் மட்டும் நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே பேஸ்ட் அப்ளை பண்ணி பைப்பை ஃபிட்டிங் பண்ணும்போது அந்த மீதி இருந்த கேப் கொஞ்சம் மைல்டாக விரிசல் இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால அந்த பீஸு கட் ஆயிடுச்சு. அதை சுற்றி இருக்க காரையை கொத்தி விட்டு புது கப்ளிங் வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணலான்ட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். அது சைடில் இருந்த வந்த ஊற்று தண்ணி கொஞ்சமாக தான் வந்துட்டு இருந்தது. அதை உடச்சி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த தொட்டியின் ஃப்ளோரிங் அடிமட்டத்துக்கு கீழே ஒரு 3/4 இன்ச்சு திக்னஸ் அளவுக்கு தண்ணியோட ஊத்து மேலே வந்துட்டு இருந்துச்சு. அந்த ஊத்தை நம்மளால சாதாரணமாக அடைக்க முடியாது. இது வறட்சி காலத்தில் மட்டும்தான் அவ்வளோ சீக்கிரம் அடைக்க முடியும்.
இப்போ அந்த ஊத்து தண்ணியை அடைக்கிறதுக்காக டைல்ஸ் ஒட்டுறதுக்கு உண்டான பேஸ்ட்டை ஒரு 10 கிலோ வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வெறுமனே நாங்கள் போட்டு அழுத்தி பிடிச்சிருந்தோம். ஆனால் அதை அடைக்கவே முடியல.
இந்த
போர்க்குள்ள இருந்து வர அந்த ஊத்து தண்ணியை அடைக்கிறதுக்காக வேற ஏதாவது வழிமுறைகள் உங்களுக்கு எதனாவது தெரிஞ்சிருந்தா அதை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே புது அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணிக்கோங்க.